பறையன்னு இயக்கம் கட்டிக்கிட்டு எவனா வந்தா அவனை செருப்பு கலத்தி அடிங்க அப்படின்னு திருமாவளவன் ஒரு வருட காலங்களுக்கு முன்னாடி பேசின காணொலியை எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஒரு வருடங்களுக்கு மேலாக கடந்த நிலையில இன்றைக்கு திரு ஏர்போர்ட் மூர்த்தி பறையனார் அவர்களை செருப்பால அடித்தும் விட்டார்கள். ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் பறையருங்கிற பேர்லே இயக்கம் வச்சிருக்கிறார், கட்சி வச்சிருக்கிறார். அந்த கட்சியினுடைய தலைவர் அவரை செருப்பால அடிச்ச தாக்குன வீடியோ வைரலா போயிட்டு இருந்துச்சு. எல்லாரும் பார்த்திருப்பீங்க. தமிழ்நாட்டு மக்கள் பெரும்பாலும் எல்லாரும் பார்த்திருக்கிறாங்க. திருமாவளவன் ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு, பறையர்னு சொல்லணும் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க, நீங்க ஏன் சொல்ல மாட்டேங்கிங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. பறையன் அப்படிங்கிற சொல்லு இன்டர்நேஷனல் டிக்ஷனரியில கலகக்காரன் அப்படிங்கிற ஒரு டெபினேஷனை தான் தருது அப்படின்னு அவர் சொல்றார். தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் வந்து பறையர்க்காக வேண்டி மட்டும் போராடல, அவர் வந்து ஒட்டுமொத்த அன்டச்சபிள்காக வேண்டி போராடினாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இவர் சொல்றார்.
ரெட்டைமலை சீனிவாசன் பறையர்களுக்காகத்தான் பாடுபட்டார்னு ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவராக சுருக்கி சொல்றான். பறையர்ங்கிற சாதி பற்றோட அவர் இயங்கல, அன்டச்சபிள்ஸ் அனைவருக்குமான ஒரு தலைவராக இருந்தார். பறையா என்கிற சொல் என்பது ஒரு பொது சொல், காமன் டெர்மினாலஜி. அது உலகம் முழுக்க சர்வதேசம் முழுவதும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொது பெயர் அது. ஆனா அன்டச்சபிள்ஸ் அவங்கள வந்து பறையாங்கிற ஒரு பொது பெயர்ல அழைச்சிருக்கிறாங்க.
தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் தான் பறையன் அப்படிங்கிற இதழ் நடத்தினார். பறையன் அப்படிங்கிறது ஆதி இனம். இன்னைக்கு தமிழன்னு சொல்லவே வேண்டாம், பறையன்னு சொன்னாலே அது தமிழன்கிற அர்த்தத்தை தான் தரும். பறையனுடைய மொழி தான் தமிழ் மொழி. புறநானூற்று ஆதாரம் பறையன், பாணன், துடியன், கடம்பன் இந்த நான்கு அல்லது வேறு குடியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புறநானூறு சொல்லுது. 2500 வருடங்களுக்கு முந்தையதான சங்க இலக்கியம் அதற்கு ஆதாரமாக இருக்கிறது. தொல்காப்பியம் அதற்கு ஆதாரமாக இருக்கிறது. இவர் வந்து இந்த அச்சேந்திரம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு இந்த யூதர்கள்லாம் வந்து ஒரு 200 வருடங்களுக்கு உள்ளாக தான் இந்த உலகத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து ஒரு டிக்ஷனரியில ஒரு வரையறையை கொண்டு வராங்க. பறையர் அப்படின்னா, பறையர் உண்மையிலே பறையர் அப்படின்னா ஆதி காலத்துல இருந்தே இந்த பூமி பந்தில் குடியிருந்த மானிடர்களுக்கு பெயர் பறையர். அந்த பூர்வ குடிகளை வெளியே இருந்து போனவன், வேற வேற மண்ணில இருந்து போனவன் அடிச்சு புடுங்கிக்கிட்டான்னா அவன் கலகக்காரனா தானே ஆவான். அவன் யதார்த்த மனிதனா வாழ்ந்துகிட்டு இருந்தான். அந்த பூமியை இவன் கைப்பற்றி கொண்டால் அவன் கலகக்காரனா தானே மாறுவான்.
இன்றைக்கு அதனாலதான் அவன் கலகக்காரனா இருக்கான். அன்றைக்கு அவன் கையில தான் இந்த நாடு, அதிகாரம், செல்வம், வளம் எல்லாமே இருந்தது. அப்ப அன்றைக்கு அந்த பறையன் யாரு பார்க்கணும் இல்லையா? அன்றைக்கு இந்த பறையர்கள் தான் ஆண்ட பரம்பரைகள். அன்றைக்கு இந்த பறையர்கள் தான் இந்த உலகத்துல அங்காங்கே இருக்கக்கூடிய அத்தனை 1000 வருடங்கள், 2000 வருடங்கள், அதற்கு மேலாக ஆயிரக்கணக்கான வருடங்கள் ஒரே மண்ணில் குடியிருந்த மாந்தர்கள். அந்த மண்ணின் மரபுக்கு சொந்தக்காரன் தான் பறையன். இப்ப பறையன்னு ஏன் சொல்லக்கூடாது? திருமாவளவனுக்கு ஏன் அந்த பறையன்னு சொல்லக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் தோன்றுது? அதற்கான அடிப்படை ஆதாரம் என்ன? அதைத்தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல சொல்லிட்டு இருக்காங்க, இந்த ஆளு பறையனே கிடையாது அப்படின்றாங்க. பறையனுடைய மரபுல இருந்து வந்த மனிதன் கிடையாது அப்படின்றாங்க. அதற்கு வாய்ப்பளிக்கிறது யாரு? திருமாவளவன் தான். இவர் வந்து பறையரையே வச்சு வந்து ஒரு கட்சி நடத்துறாரு. ஒரு பறையரை நம்பியே வந்து ஒரு பெரிய அளவுல ஒரு கூட்டத்தை சேர்த்து ஒரு அங்கீகாரத்தை பெற்று இன்னைக்கு நடைபெற்றுட்டு இருக்காரு. அதற்கு மூலாதாரம் வந்து பறையர். ஆனா அந்த பறையர் சமூகத்தில இருந்து வந்து இவர் யாரையுமே வளர்த்தெடுக்கல. முதல் நிலையில முன்னத்தைய நிலையில வந்து வளர்த்தெடுக்கல யாரையுமே. மிகப்பெரிய சூது அது. இன்னைக்கு இவர் ஒரு மீட்டிங் நடத்தினாக்கா பறையன்னா எல்லா இடத்துல இருந்தும் காசு செலவழிச்சு பணம் செலவழிச்சு தலைகீழ போயிட்டு நிக்கிறாங்க. ஆனா இந்த பறையர்கள்ல இருந்து யாரையுமே வளர்த்தெடுக்கல. நான் பறையர்ல இருந்து வேற அப்படிங்கிற ஒரு சமூகங்கள்ல இருந்து வந்தவங்களை தான் இந்த ஆளு வந்து முன்னணியில வளர்த்து வச்சிருக்கிறாரு. அது சாட்சி. திருமாவளவன் பறையரே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதற்கான காரணம் இதுதான். பிராக்டிகலா எந்த ஒரு ஆதாரமுமே திருமாவளவன் அவர்களுக்கு வலுவா கிடைக்கிறது இல்லை. இவர் பறையர் என்பதற்கும் இவர் பறையர்களை வைத்து ஒரு அரசியல் நடத்துவதற்கும் பறையர்களுக்காக இவர் தலைவர் அப்படின்னு சொல்லுவதற்கும் எந்த ஒரு சாட்சியுமே கிடையாது. அவரே சொல்லியிருக்கிறார், நான் ஒரு தனிப்பட்ட சமூகத்திற்கு சாதிக்கான ஒரு தலைவனே கிடையாது, பொது தலைவன் அப்படிங்கிறார். அதுவே முரண்பாடு. பொது தலைவன் சொல்லிவிட்டு அவர் தனித்தொகுதியில் நிற்கிறார், அதுவே முதல்ல முரண்பாடு. அது அவர்கிட்ட தான் போய் கேட்கணும். இன்டர்நேஷனல் டிக்ஷனரி பத்தி இவர் எப்படி பேசலாம்? நேத்து முளைச்ச காலம் இன்டர்நேஷனல் டிக்ஷனரி, அதுல பறையன்னா கலகக்காரன் சொல்லியிருந்தான்னா அந்த இதை நாம எடுத்துக்கலாமா? இவர் உண்மையான பறையனா இருந்தாக்க இன்டர்நேஷனல் டிக்ஷனரி சொல்றதை வந்து எதிர்த்து இவர் களமாடி இருப்பார், எதிர்த்து கருத்து சொல்லியிருப்பார், தப்பா சொல்லி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் டிக்ளேர் பண்ணியிருப்பார். எங்க புறநானூறு இதுக்கு சாட்சியா இருக்கு, பறையர்னா சிறந்த குடி, நான் சாட்சியை கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கணும். திரு வீரமணி அவர்களை வந்து அவர் வந்து திராவிடன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறார், திராவிடம்ங்கிற பேர்ல கட்சி நடத்துறார், இயக்கம் நடத்துறாரு, எல்லாருமே திராவிடன்கிறார். பின்ன அவரை எப்படி தமிழர் தலைவர்னு சொல்ல முடியும்? இந்த திருமாவளவன் சொல்றது முரண்தானே. திருமாவளவன் அவர்கள் மேடையில வந்து வீரமணி அவர்களை வந்து தமிழர் தலைவர் அப்படிங்கிறார். எவ்வளவு பெரிய ஒரு பொய் பிராடுத்தனம். திராவிட தலைவர்னா சொல்லணும், அதான் உங்களுக்கு பொருந்தும். உங்க வாயாலே வந்து உங்களை கேவலப்படுத்துறது. பெரியார் மாணவன் அப்படிங்கிறீங்க, அப்ப திராவிட தலைவர்னு சொல்லுங்க.